உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு சாப்பிடு. நாங்கள் ஒன்றும் அதை அவ்வளோ கல் நெஞ்சக்காரியெல்லாம் கிடையாது. நாங்களும் பிள்ளைங்கள பெற்றவங்க தான். நாங்கள் ஒன்றும் ஓரியாக இல்லை. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு. சரிங்க அத்தை. என்ன இத்தனை செஞ்சு வச்சுருக்க? சாம்பார் பிடிக்காது அத்தை எனக்கு, அதான் சாப்பிடவே பிடிக்கல. அதுக்குன்னு ஒரு நாளைக்கு இவ்வளவா? அப்பா பரவாயில்லையே. ஒரு நாளைக்கு ஒன்று தான் செய்யணும். பணம் என்ன கொட்டியாக கிடக்குது? உங்கள் ஆயா வீட்லேருந்து அள்ளிக்கிட்டு வாரியா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீனு? என் புள்ள சம்பாதிக்கிற காசு பூரா இப்படியே போயிரும் போல இருக்கே. வகை வகையாக செய்ய என் மகன் என்ன லட்சக்கணக்கிலையா சம்பாதிக்கிறான்? கடன் இருக்குது, கல்யாணம் பண்ண கடன் இருக்குது, கடன் அடைக்கணும். இப்படி வகை வகையாக செஞ்சு தின்னுக்கிட்டு இருந்தால் என்ன வருது? புளிக்குழம்பு பிடிக்கும்னா இன்றைக்கி சாம்பார் வை, நாளைக்கு புளிக்குழம்பு வச்சுட்டு போ. இப்படியா செய்வாங்க? உங்கள் அம்மா அதை தான் சொல்லி கொடுத்தாங்களா என்ன உனக்கு, ஆக்கி ஆக்கி கொட்டுன்னு சொல்லி? உங்கள் வீட்டில் எப்படி இருந்தியோ இங்கெல்லாம் ஒரு பருக்க சோறு கூட வெளியே போகக்கூடாது பார்த்துக்கு. அவ்வளோதான் நான் சொல்லிவிட்டேன். நாளைக்கு அத்தை கொடுமை பண்ணுறா, என் மாமியார் கொடுமை பண்ணுறான்லாம் பேசக்கூடாது. இன்றைக்கி நான் சொல்கிறது தான். ஒரு நாளைக்கு ஒரு ரசம் வச்சேன்னா ஒரு தொட்டுக்க ஏதாவது ஒன்று பண்ணால் போதும். சாம்பார் வச்சு புளிக்குழம்பு வச்சு ரசம் வச்சு எப்போ அப்பளம் வேறு. எங்கே போகிறது? என் மகன் என்ன ஆகுவான்? ஆ அத்தா. சரிங்க அத்தை, நாளைக்கு புளிக்குழம்பு வச்சுக்கிறேன். ஆயிரம் இருந்தாலும் அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான். இதுவே அவங்க பிள்ளையா இருந்தால் இப்படி சொல்லியிருப்பாங்களா? இப்படி பேசுவாங்களா? என்ன தான் இருந்தாலும் சும்மாவா சொன்னாங்க, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு. கல்யாணம் பண்ண மூணு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே அதை செய்யாத இதை செய்யாத அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் ஏகப்பட்ட குறை சொல்கிறாங்க. மூணு மாதம் வரையும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை போட்டு காமிச்சிடுறாங்க. பொண்ணாக பிறக்கவே கூடாது. பொண்ணுங்க எல்லாருக்குமே இதே நிலமை தானா? யாராவது ஒருத்தர் கூட ஒரு மாமியார் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்களா? எனக்கு தான் இந்த நிலமையா இல்லை எல்லாருக்குமே இந்த நிலைமையான்னு தெரியலை. வீட்டுக்காரும் அவங்க அம்மா கூட தான், அம்மா பேச்சை தான் கேட்குறாரு. நம்ம குடும்பத்தை, அம்மா அப்பாவை, அண்ணன் தங்கச்சியை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே வந்து ஒரு தனிமையில் இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இங்கே வராமல் நம்ம வீட்டிலையே தனியாக இருந்துக்கலாம். அம்மா அப்பா இவ்வளோ காசு செலவு பண்ணி நகை நட்டெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தது இதுக்கு தானா? என்ன வாழ்க்கை இது? நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க. நமக்கு பிடிச்சதை கூட செஞ்சு சாப்பிட்றதுக்கு முடியாமல் போயிடுச்சு. இதுவே அம்மா வீடாக இருந்தால் நமக்கு என்ன பிடிக்குமோ எல்லாம் கேட்டு செஞ்சு கொடுப்பாங்க. மாமியார் வீட்டில் நாமளே செஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட அனுமதி இல்லை. என்ன பண்ணுறது?